இப்போ கேவுரு மாவு அரைச்சின்னு வந்துக்கிறோம். கூழ் காச போகிறோம். இதை கொஞ்சம் அள்ளி போட்டுக்கலாம். இன்றைக்கி கரைச்சி வச்சாதான் நாளைக்கு காசுறதுக்கு.
கூழா?
ஆமாம், கூழ்.
இந்த வெயிலுக்கு நல்லாயிருக்கும்.
ம், நல்லாயிருக்கும். இதை தண்ணி ஊற்றி கரைச்சி வச்சிடலாம். 1 கிலோ மாவு வாங்கி வந்து அரைச்சி வச்சுருக்குறோம். இதை நம்ம கரைச்சிடலாம். இன்றைக்கி கரைச்சி வச்சாதான் நாளைக்கு கூழ் காசுறதுக்கு. நாளைக்கு இன்னைக்கு கரைச்சி வைக்கிறேன் நேற்றுக்கு, நாளைக்கு நேற்றுக்கு கூழ் காசிடலாம். கரைச்சிட்டோம் நம்ம. இதுமாரி கட்டி முட்டி இல்லாமல் பார்த்து கரைச்சி வச்சிடணும். கரைச்சிட்டோம். இதை அப்படியே என்ன பண்ணலாம், நம்ம மூடி வச்சிடலாம். நாளைக்கு காசிக்கலாம் கூழ். இந்த பக்குவத்துக்கு தான் மாவை பக்குவமாக, இந்த பக்குவத்துக்கு தான் மாவை கரைச்சி வைக்கணும். நம்ம கரைச்சி வச்சா தான் நாளைக்கு கூழ் காசுறதுக்கு சரியாக இருக்கும். மூடி வச்சிடலாம். நம்ம இதை நொய் வச்சுருக்குறோம். கூழ் உலைக்கு நொய் வச்சுருக்குறோம்.
கூழுக்கா?
ஆமாப்பா, கூழுக்கு. இதுதான் இப்போ செய்ய போகிறோம். கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகணும், நொய் வேகட்டும். இது வந்து மாவுக்கு கரைச்சி வச்சுருக்குறோம்ப்பா. நேற்று கூழுக்கு கரைச்சி வச்ச மாவு. அது காமிச்சது, இது காட்டு. தண்ணி இது கொதிக்குது. இது எடுத்து அதில் ஊற்றிடலாம். அனல் அடிக்க போகுதுப்பா. கொதிக்குதா?
ம்.
இதோ இப்போ இந்த மாவை ஊற்றிடலாம். அரிசி வெந்து போச்சு, நொய் வெந்து போச்சு நல்லா.
ம்.
மாவு ஊற்றிடலாம். அடி பிடிக்காம கலக்கினே இருக்கணும். அடி பிடிக்கக்கூடாது.
ம். ஃப்ரெண்ட்ஸ், அம்மா நல்லா கிளறிக்கிட்டே இருக்காங்க.
கிளறி கிளறி தான்ப்பா விடணும்.
ம்.
அப்போ தான் ஒன்றை போல் சேர்ந்து வேகும். கூழ் ரெடி ஆயிடுச்சுப்பா.
ம்.
இந்த மாதிரி தண்ணி தொட்டுன்னு வரும்.
ம்.
தொட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி கையில் தொடலை.
ம்.
தண்ணி தொட்டுக்குன்னு தான் தொடணும். தொடல கையில். வெந்து போச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். கொதிக்குது. கொஞ்ச நேரம் அப்படியே வச்சு அப்படியே ஆஃப் பண்ண வேண்டியது தான். வெந்துடுச்சு.
கூழ் ரெடி.
ஆ, கூழ் ரெடி ஆயிடுச்சு. இதை நேற்று கரைச்சி வச்சோம், இன்னைக்கு காசுறோம், நாளைக்கு சாப்பிட்றோம். கரைச்சி நேற்று கரைச்சி வச்சோம், இன்னைக்கு காசுறோம், நாளைக்கு சாப்பிட்றோம். தயிர் ஊற்றி சாப்பிட்றோம்.
வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் கூழ் குடிக்கலாம்.
எல்லாரும் கூழ் குடிக்கலாம் வாங்க.